வணக்கம் நேயர்களே, SU.RA.KADAMBAM YouTube channel சார்பாக உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சரித்திர சுவடுகள் நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பது வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீரம் செறிந்த இடமான கயத்தாறில் இருக்கும் அவருடைய நினைவு மண்டபத்திற்கு பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் நேயர்களே, இது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கயத்தாறு என்ற ஊரில் அவர் தூக்கிலிடப்பட்ட இடம். இந்த இடம் இது அவர் நினைவாக கட்டிய மணிமண்டபம். இதோ இந்த தூண்தான் அவர் தூக்கிலிடப்பட்ட இடமாக முன்பு இருந்த புளிய மரம். இப்போது அந்த புளிய மரம் பட்டுப்போய் சிதிலமடைந்து விட்டதால் அதை எடுத்துவிட்டு நினைவு தூண் கட்டியிருக்கிறார்கள். வாருங்கள் நேயர்களே, இந்த நினைவு மண்டபத்தின் உள்ளே நாம் சென்று பார்ப்போம். இங்கே பல அரிய பொக்கிஷங்கள் நமக்காக காத்திருக்கின்றது. இந்த நினைவு மண்டபத்தில் இருக்கும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை நாடி வரும் பல இளைஞர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். இந்த நூற்றாண்டின் மிக அற்புதமான மாமன்னன் நம்முடைய வீரபாண்டிய கட்டபொம்மன். பாளையத்துக்காரராக இருந்தாலும் நாம் நெஞ்சில் மாமன்னனாகத்தான் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் இருப்பார். ஆகவேதான் அவரை மாமன்னன் என்று நாம் விளித்தோம். நேயர்களே, இதோ அந்த நினைவு மண்டபத்தின் உள்ளே நாம் செல்கின்ற போது அங்கு இருக்கின்ற புகைப்படங்கள் நம்மை வரவேற்கின்றன. நண்பர்களே, இந்த புகைப்படங்களை நாம் பார்த்துவிட்டு பிறகு அவருடைய நினைவு தூணுக்கு செல்லலாம். நண்பர்களே, இதுதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் திருச்செந்தூரில் இருக்கும் முருகனின் தினசரி அவருடைய வழிபாட்டோசை கேட்ட பிறகுதான் அன்றாடம் தம்முடைய வேலைகளை தொடங்குவாராம். 96 கிராமங்களை உள்ளடக்கி ஆட்சி நடத்தி வந்தவர் நமது வீரபாண்டிய கட்டபொம்மன். நண்பர்களே, அது மட்டுமல்ல, 1798இல் ஆலன் துரை என்ற வெள்ளையன் கட்டபொம்மனிடம் 6 ஆண்டுகளாக பிரியாத வரி கேட்டு வந்தான். அன்று தொடங்கியது ஆங்கிலேயருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் பகை. அதிலிருந்துதான் ஜாக்சன் துரை என்பவன் வீரபாண்டிய கட்டபொம்மனை நேரில் அழைத்து அவமதித்து சிறைபிடிக்கச் சென்ற போது வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் துரையையும் அவனுடன் இருந்த வெள்ளைய வீரர்களையும் பந்தாடிவிட்டு பறந்து ஓடிவிட்டான். ஆம் நண்பர்களே, ஜாக்சன் துரை சூழ்ச்சி செய்து வீரபாண்டியனை கைது செய்ய முற்பட்ட போது வீரபாண்டியனின் வீரம் சொரிந்த இடம்தான் நண்பர்களே, அது மட்டுமல்ல, திருச்செந்தூரிலே திருவிழா நடக்கும் பொழுது வீரபாண்டியனும் கோட்டையை பிடிக்க ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி செய்து இரவோடு இரவாக படையெடுத்தனர். படையெடுப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மிக கடுமையாக போரிட்டார். பல வெள்ளையர்களை கொன்று குவித்தாலும் படை பலம் இல்லாததால் வீரபாண்டியன் தோல்வியடைந்தான். தோல்வியடைந்தாலும் அவன் என்ன செய்வதென்று புரியாமல் தான் மந்திரிமார்களின் பேச்சை கேட்டு அவர் தப்பித்து போய்விட்டார். தப்பித்து போன இடம் புதுக்கோட்டையில் உள்ள விஜய ரகுநாத தொண்டைமான் என்ற மற்றொரு அவருடைய நண்பரான ராஜா வாழும் அரண்மனைக்கு சென்று விட்டார். விஜய ரகுநாத தொண்டைமான் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் நைசாக பேசி அவரை படுக்க வைத்துவிட்டு ஆங்கிலேயர்களுக்கு துப்பு கொடுத்து விட்டார், காட்டி கொடுத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆங்கிலேயர் வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்தனர். இனம் இனத்தையே காட்டிக் கொடுக்கும் அல்லவா, அதுபோல்தான் இங்கு நடந்தது. நண்பர்களே, வீரபாண்டிய கட்டபொம்மன் கைது செய்யப்பட்டது 5/10/1799 வருடம். அவர் கொண்டு வந்து 16/10/1799 இதோ இந்த புளிய மரத்தடியில், இந்த கயிற்றாற்றில் உள்ள புளிய மரத்தடியில் தான் தூக்கிலிடப்பட்டார். ஆம் நண்பர்களே, மாபெரும் சோகம் நடந்த நாள். அதனாலதான் வரும் அக்டோபர் 16 அவருடைய நினைவு நாளாகும். ஆம், அக்டோபர் 16 1799 வருடம்தானே அவர் தூக்கிலிடப்பட்டார். இதோ அந்த இடம்தான் இந்த நினைவு தூண். இங்குதான் அந்த புளிய மரம் இருந்தது. அதை எடுத்து விட்டுத்தான் இந்த நினைவு தூணை வைத்திருக்கிறார்கள். இதை வைத்தது யார் தெரியுமா நேயர்களே? இந்த இடத்தையும் விலைக்கு வாங்கி, ஒரு ஏக்கர் இடத்தை விலைக்கு வாங்கி இந்த நினைவு தூணையும் அமைத்து அரசிடம் கொடுத்தது வேறு யாரும் இல்லை, நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள்தான். இந்த இடத்தை தனது சொந்த பணத்தில் ஒரு ஏக்கர் இடத்தை நிலத்தை வாங்கி இந்த தூணை அமைத்து அரசிடம் கொடுத்திருக்கின்றார். நேயர்களே, இந்த தூண் அமைத்து விட்டு அவர் நீலம் சஞ்சீவ ரெட்டி அவர்களையும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் அழைத்து வந்து இந்த நினைவு தூணை நினைவு மண்டபத்தையும் திறந்து வைத்திருக்கிறார். நேயர்களே, எவ்வளவு பெரிய நிகழ்வு இது! எத்தனை பேருக்கு இது தெரியும்? நேயர்களே, இதை நாம் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். இத்தனை ஒரு பெரிய சரித்திர நாயகனின் நினைவு தூணை அமைப்பது என்பது சாதாரண விஷயமா? இந்த இடத்தை வாங்கி அதை கட்டி நினைவு தூண் எழுப்பி கொடுத்திருக்கிறார் என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மன் மீது எத்தனை அன்பும் மரியாதையும் இருக்க வேண்டும் நேயர்களே. ஆம், இங்கு அனைவரும் நாம் வர வேண்டும். வந்து இந்த நினைவு தூணையும் நினைவு மண்டபத்தையும் பார்க்க வேண்டும். வாழ்க வீரபாண்டிய.